அனைவருக்கும் வணக்கம். 21-08-2025 அன்றைய பதிவு அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்திற்காக மிரட்டி பணம் பறிப்பதற்கான பிரச்சனை. அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்திற்காக மிரட்டி பணம் பறிப்பதற்கான கருவியாக நீதிமன்றத்தை பயன்படுத்த முடியாது. டெல்லி உயர் நீதிமன்றம் 12-08-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க வழக்கினுடைய முழு விவரத்தையும் பார்க்கலாம். அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்திற்காக மிரட்டி பணம் பறிப்பதற்கான கருவியாக நீதிமன்றத்தை பயன்படுத்த முடியாது. டெல்லி உயர் நீதிமன்றம் மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 12-08-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஜாமியா நகரில் சட்டவிரோத கட்டுமானம் நடந்ததாக கூறப்படுவது தொடர்பான மனு தாக்கல் செய்யப்பட்டது. தேசிய தலைநகரில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்தில் ஈடுபட்டுள்ள நபர்களுக்கு எதிராக மிரட்டி பணம் பறிப்பதற்கான ஒரு வழிமுறையாக சட்ட நடவடிக்கைகளை பயன்படுத்த முயலும் தனிநபர்கள் தங்கள் அதிகார வரம்பை தவறாக பயன்படுத்துவதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றம் எச்சரித்தது. ஜாமியா நகரில் சட்டவிரோத கட்டுமானம் நடந்ததாக கூறப்படுவது தொடர்பான மனு தாக்கல் செய்யப்பட்டது. அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு எதிராக கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நீதிமன்றம் அங்கீகரிக்கிறது என்றாலும், அதே நேரத்தில் அத்தகைய கட்டுமானத்தை மேற்கொள்ளும் நபர்களிடமிருந்து பணம் பறிப்பதற்கான ஒரு கருவியாக இந்த நீதிமன்றத்தை பயன்படுத்த முடியாது. இது நீதிமன்றத்தின் செயல்முறையை தெளிவாக துஷ்பிரயோகம் செய்தல் மற்றும் தவறாக பயன்படுத்துதல் ஆகும் என்று நீதிபதி மினி புஷ்கர்ணா அடங்கிய அமர்வு தீர்ப்பளித்தது. எதிர் மனுதாரர்கள் சார்பில் வழக்கறிஞர் பாரத் மல்ஹோத்ரா ஆஜரானார். பின்னணி: ஜாமியா நகரில் அமைந்துள்ள ஒரு குடியிருப்பு சொத்தில் மூன்று நபர்களால் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானம் கட்டப்பட்டதாக கூறப்படுவதை தடுத்து இடிக்க நீதிமன்றத்தின் தலையீட்டை கோரி ஒரு தனிநபர் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் இந்த வழக்கு எழுந்தது. இருப்பினும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பாக ஆஜரான வழக்கறிஞர் அந்த சொத்து தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட ஒரே மனு இதுவல்ல என்றும், தொடர்பில்லாத நபர்களால் பல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், அவர்களில் யாரும் இந்த பகுதியில் வசிப்பவர்கள் அல்ல அல்லது சொத்தில் தனிப்பட்ட பங்கு வைத்திருக்கவில்லை என்று கூறினார். கட்டுமான பணிகளில் ஈடுபட்டவர்களிடமிருந்து பணம் பறிக்க முயற்சிக்கும் ஒரு குழுவினரால் மேற்கொள்ளப்படும் ஒரு பெரிய மிரட்டி பணம் பறிக்கும் திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்த தொடர்ச்சியான தாக்கல்கள் இருப்பதாக அவர்கள் வாதிட்டனர். கண்டறிதல்: மனுதாரரின் பின்னணியை ஆராய்ந்த நீதிமன்றம் அவர் டெல்லியில் வசிப்பவர் அல்ல என்றும், சொத்து அல்லது சுற்றியுள்ள பகுதியில் அவருக்கு எந்த வெளிப்படையான ஆரவாரமும் இல்லை என்று கண்டறிந்தது. உண்மையில் மனுதாரர் உத்தரப்பிரதேசத்தின் அம்ரோஹாவில் வசிப்பவர். இது குறிப்பிடத்தக்கது என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. டெல்லி மாநகராட்சியின் MCD அதன் சமர்ப்பிப்புகளில் பொருத்தமான சட்ட நடவடிக்கைகள் ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்தது. சொத்து உரிமையாளர்களை துன்புறுத்தி பணம் பறிக்கும் நோக்கத்திற்காகவே அந்த பகுதியுடன் தொடர்பில்லாதவர்களால் இதுபோன்ற பல அற்பமான மனுக்கள் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுவதாக சிறப்பு பணிக்குழுவின் வழக்கறிஞர் மேலும் தெரிவித்தார். வழக்கு நீண்ட காலமாக விசாரிக்கப்பட்ட போதிலும் விசாரணையின் போது மனுதாரர் சார்பாக யாரும் ஆஜராகவில்லை என்பதை நீதிமன்றம் குறிப்பிட்டது. தொடர்பில்லாத நபர்கள் ஒரே சொத்து தொடர்பாக மீண்டும் மீண்டும் மனுக்களை தாக்கல் செய்யும் இந்த நடத்தை முறை சட்ட செயல்முறையை துஷ்பிரயோகம் செய்வது குறித்து கடுமையான கவலைகளை எழுப்பியதாக நீதிமன்றம் குறிப்பிட்டது. கட்டுமான பணிகள் காரணமாக பணம் பறிப்பதற்கான அழைப்புகள் வந்துள்ளதாக பிரதிவாதி எண் 6 முதல் 8 வரை ஆஜரான கற்றறிந்த வழக்கறிஞர் சமர்ப்பித்ததை நீதிமன்றம் கவனத்தில் கொள்கிறது. இந்த நீதிமன்றம் இந்த நடைமுறையை நிராகரிக்கிறது என்று உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. சொத்து அங்கீகரிக்கப்படாத கட்டுமானத்தை உள்ளடக்கி இருக்கலாம் என்றாலும் MCD ஏற்கனவே நடவடிக்கை எடுத்து வருகிறது என்றும் அத்தகைய கட்டுமானம் இருப்பது நீதிமன்றத்தின் அதிகார வரம்பை தீங்கிழைக்கும் அல்லது மிரட்டி பணம் பறிக்கும் வழக்கு மூலம் தவறாக பயன்படுத்துவதை நியாயப்படுத்தாது என்று நீதிமன்றம் ஒப்புக்கொண்டது. தொடர்பில்லாத நபர்கள் ஒரே சொத்து தொடர்பாக தாக்கல் செய்த பல மனுக்களில் சந்தேகத்திற்கு இடமான தன்மையை கருத்தில் கொண்டு சம்பந்தப்பட்ட துணை காவல் ஆணையருக்கு DCP முழுமையான விசாரணையை நடத்த உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறிப்பாக மனுதாரரின் முந்தைய வழக்குகளை விசாரிக்கவும் ஒரே சொத்து தொடர்பான மனுக்களை வெவ்வேறு நபர்கள் எவ்வாறு தாக்கல் செய்கிறார்கள் என்பதை ஆராயவும் DCPக்கு அறிவுறுத்தப்பட்டது. பொருத்தமான குடிமை நடவடிக்கை ஏற்கனவே நடந்து கொண்டிருப்பதை கண்டறிந்த நீதிமன்றம் கட்டுமானத்தை இடிப்பது அல்லது தடுப்பது குறித்து மேலும் உத்தரவுகளை பிறப்பிக்க மறுத்துவிட்டது. அதற்கு பதிலாக மறைமுக நோக்கங்களுக்காக நீதித்துறை மன்றங்களை தவறாக பயன்படுத்துவதை தடுப்பதில் கவனம் செலுத்தியது. வழக்கு தலைப்பு: ஆலிம் எதிர் டெல்லி மாநகராட்சி அண்ட் பிறர், 2025 DHC 6933. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.